ஜெர்மனியின் பல்வேறு நகரங்களில் பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொள்ள I S பயங்கரவாத அமைப்பு திட்டமிட்டுள்ளதாக புலனாய்வு அமைப்புகள் தெரிவித்துள்ளன. கொலோன், நியூரம்பர்க் மற்றும் ரோட்டர்டாமில் நடைபெறும் நிகழ்வுகளை I S பயங்கரவாத அமைப்பு இலக்கு வைத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. I S அமைப்பினால் இணையத்தில் ஆயுதங்களின் புகைப்படங்கள் பகிரப்பட்டுள்ளதோடு இலக்கை தேர்ந்தெடுக்குமாறு குறித்த பின்தொடர்பவர்கள் வலியுறுத்தப்பட்டனர். எனினும் நியூரம்பர்க்கில் உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள் அச்சுறுத்தல் எதுவும் இல்லை எனவும் ஆனால் உயரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிட்டனர். இந்த நிலையில் குறித்த நகரங்களில் நடக்கவிருந்த இரண்டு நிகழ்வுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் குழந்தைகளுக்கான நிகழ்வொன்று நடத்தப்பட்ட நிலையில் தாம் பாதுகாப்பாகவே உணர்வதாக பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். நிகழ்வுகள் நடத்தப்பட்ட போது எந்தவொரு அசம்பாவிதமும் இடம்பெறவில்லை என அவர்கள் குறிப்பிட்டனர். எவ்வாறாயினும் ஜெர்மனி பாதுகாப்பு அதிகாரிகள் கொலோன், நியூரம்பர்க் நகரங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் மாநில பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு அமைப்புகள் அச்சுறுத்தல்களை விசாரித்து வருகின்றன. இருப்பினும் பெரிய நிகழ்வுகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்குவது சாத்தியமற்றது என்று அதிகாரிகள் எச்சரித்தனர். ஆனாலும் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். எச்சரிக்கைகள் இருந்த போதிலும் மக்கள் பீதியடைய வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.